நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று சதவீத வாக்குகளை தமிழ்நாட்டில் பாஜக தாண்டுமா என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டையில் அவர் அளித்த பேட்டியை காண்போம்.
சொல்கிறவங்க எதை வேணாலும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், நடக்கிறதை தான் பார்க்கணும். முதல்ல மூணு சதவீதத்தை தாண்டிட்டோம், அப்புறம் முப்பது சதவீதத்துக்கு போவோம். அவங்க எம்பிக்கள் காணாமல் போனதை இன்றைக்கி ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர எங்கள் எம்பிக்கள் மக்களோடு தான் என்றைக்கு இருக்காங்க. எந்த இடத்துலையும் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கலாம். அதனால் வந்து அவங்க எம்பிக்கள் அந்த காலத்தில் காணாமல் போனவங்களை இன்றைக்கி தேடிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி சீட்டு கொடுப்போமாங்கிறதுக்காக வேண்டி இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எங்களுடைய தோழனாக இருக்கிறது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அகில இந்திய தலைவர்கள் மிகுந்த மரியாதையை மா எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் கழகத் தலைவர் தளபதி மீது வைத்திருக்கிறார்கள். அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.